திமுக என்பது கட்சி அல்ல, அது ஒரு கம்பெனி என பலரும் கூறுவது உண்டு. அதை நிரூபிக்கும் வகையில் தனக்கு ஊழல் செய்ய சாதகமான மெகா திட்டத்தை கொண்டு வந்துள்ளது திமுக. கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான் 2041 தமிழ்நாடு அரசால் நகர வளர்ச்சி மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்காக அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டமாக வெளிப்படையாக தோன்றினாலும், இதன் பின்னணியில் ஆளும் திமுக அரசு மற்றும் அதன் குடும்ப உறுப்பினர்களுக்கு நெருக்கமானவர்களின் நலன்களை மையப்படுத்தி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற வாய்ப்பு உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த திட்டம் நகர ஊரமைப்பில் நில வகைப்பாடு மாற்றங்களை உள்ளடக்கியதாக இருந்தாலும், இதில் திமுகவுக்கு நெருக்கமான ஜி ஸ்கொயர் நிறுவனம் மற்றும் கட்சி உறுப்பினர்களின் உறவினர்களுக்கு சொந்தமான ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் குடியிருப்பு மனை வகைப்பாட்டில் உள்ளவாறு தயாரிக்கப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. இது விஞ்ஞான முறையில் திட்டமிடப்பட்டதாக தோன்றினாலும், உண்மையில் குறிப்பிட்ட தரப்பினருக்கு லாபம் ஈட்டுவதற்காக ஊழலுக்கு வழிவகுக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாக விமர்சனங்கள் எழுந்து உள்ளன. மேலும் பொதுமக்களின் கருத்து கேட்பு இல்லாமல் திட்டமிடப்படாத கிராம பகுதிகளை இணைத்து அரசு சிறப்பாக செயல்படுவது போன்ற மாய தோற்றத்தை ஏற்படுத்துவதாகவும், இதன் மூலம் திமுக அரசு மக்களை ஏமாற்றுவதாகவும் கோவை மக்கள் மத்தியில் பேச்சு எழுந்து உள்ளது. எடப்பாடி பழனிசாமி இந்த மாஸ்டர் பிளானை மறு ஆய்வு செய்யவும், பொதுமக்களின் கருத்து கேட்பு கூட்டங்களை முறையாக நடத்தி திருத்தங்கள் செய்யவும் வலியுறுத்தியுள்ளார். இல்லையெனில் இது திமுகவின் ஊழல் முகத்தை மேலும் அம்பலப்படுத்தும் என எச்சரித்து உள்ளார். இதற்கு மாறாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இந்த திட்டம் நகர திட்டமிடல் வல்லுநர்கள், பொதுமக்கள் மற்றும் 40க்கும் மேற்பட்ட துறைகளின் ஆலோசனைகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதாகவும், 2041ஐ இலக்காக கொண்டு கோவை நகரின் வளர்ச்சிக்கு முக்கியமானதாகவும் கூறியுள்ளார். இருப்பினும் இந்த திட்டத்தின் வெளிப்படைத்தன்மை குறித்து எதிர்க்கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் கடும் சந்தேகங்கள் நிலவுகின்றன. குறிப்பாக திமுகவின் ஊழல் பற்றிய பரவலான குற்றச்சாட்டுகளுடன் இணைத்து இது மக்களின் நம்பிக்கையை மேலும் சிதைக்கும்.